மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே,
செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு
கல்யாண கொண்டு வா மஞ்சள்
தாலியும் குங்குமமும் தாத்தா
செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே. கால் கடுக்க காத்திருந்தே கண்ணிருக்கும் பூத்திருந்தே காதலனை
திருக்கே காரணத்தை நானறியே
தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம் பாராமல் போனது பாவம்.
போவும்
ஊர் தடுத்தும் யார் தடு ஓயாது நானும் கொண்ட மோகம் உண்மை
யார் தடுத்தோ ஓயாது நானும் கொண்ட ஓம்
செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே.
நீ வழங்கும் பூமுடிக்க
உள்விரலால் போட்டு வைக்க
உள் விரலாய் பொட்டு வைக்க நெற்றி ஒன்று
வாடுதுங்கே
இருவரும் நாடும் சேர்ந்ததை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனது காத்து அவர் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இளநாத்து ஓடையே நீரின்றி வாடும் இளநாத்து.
வரும் வரைக்கும்
செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே
மலை சாதி பெண்ணுக்கு
கடவாளை கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு வா வா மஞ்சள்
தாரே தாலியும் குங்குமம் தாத்தா.
லா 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 லா.
அம்மாவுக்கு வணக்கம்.
நல்லா இருமா மகராசி ஆயிருமா, நல்லா இரு மகராசி.
அம்மா அம்மா வணக்கம்மா.
அடி அடி அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
அப்பா வராருமா.
இதோ அப்பா வந்துட்டு இருக்கார்.
பாப்போ
அப்பா வந்து நம்மளை பார்க்கணும்னு சொன்னார்.
பாப்போ பாப்போ
ஏய் தந்தையாரே வருக வருக. ஏய் ஏய் பாரு.
கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. கலைமகளே நீ வாழ்கவே.
கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை ஒன்றானதே. கலை மகளே நீ வாழ்கவே. அவனே இணைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானதே. திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். எழில் வானம் எங்கும் பல வண்ண மேகம், அழகான வீணை ஆனந்த ராகம். எழில் வானம் எங்கும் பல வண்ண மேகம், அழகான வீணை ஆனந்த ராகம். எதிர்கால காற்று எது செய்யும் என்று அறியாத உள்ளம் அது தெய்வ வெள்ளம். மாலை நீ கட்டி வைத்து கொண்டு வந்த வேளை, நல் பொட்டு வைத்து இங்கு வந்த காலை, நீ எண்ணியது இல்லையம்மா நாளை.
கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே.
கலை மகளே நீ வாழ்கவே.
இது தேன்மொழியில
மனம் மேடை தந்த மலர் போன்ற பெண்ணை மணவாளன் கையில் விளையாட்டு பொம்மை.
தேவுடா
மனம் மேடை தந்த மலர் போன்ற பெண்ணை மணவாளன் கையில் விளையாட்டு பொம்மை. விளையாட்டு காண வருகின்ற தெய்வம் விளையாடுமானால் எது வாழ்வில் உண்மை. மாலை நீ கட்டி வைத்து கொண்டு வந்த வேலை, மாலை நீ கட்டி வைத்து கொண்டு வந்த வேலை, நல் பொட்டு வைத்து இங்கு வந்த காலை, நீ எண்ணியது இல்லையம்மா நாளை. கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை ஒன்றானதே.
மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே.
கலை மகளே நீ வாழ்கவே.
திருமகளே நீ வாழ்கவே.
அவனே இணைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானதே. திருமகளே நீ வாழ்கவே. திருமகளே நீ வாழ்கவே.
தந்தையாரை அழைத்த காரணம் என்னப்பா?
ஆமா, அழைத்த காரணம் சொல்ல வேண்டும் அல்லவா?
பாட்டு முடிஞ்சிருச்சுடி.
வேள்விமலை சாரலிலே காடு வெட்டி நிலந்திருத்தி கந்தன் கடம்பன் கருமாமலை முருகன் செந்தி வடிவேலனுக்கு செந்தினை நமக்காக கருந்தினை விதைத்தீர்கள் அல்லவா?
சரிங்கப்பா.
அதற்கு காவலுக்கு அனுப்புவதற்காக அழைத்து வர சொன்னேனம்மா.
நான் தான் காவலுக்கு போகணுமா?
ஆமாம்மா.
காவல் எப்படிப்பா பார்க்கணும்?
ஆமா, ஏதோ சொல்கிறேனம்மா.
காவல் எப்படி பார்க்கணும்?
அதோ பரணமைத்திருக்கிறேன். பரத்தின் மீது நின்று கையில் கவன் கொண்டு கவனில் கல் வைத்து ஆளலம் ஆளலம் சோ என்று வானம் பாடிகளை காணும் பாடிக்கொண்டு வர வேண்டும் அம்மா.
அப்படியே ஆகட்டும் அப்பா, நீங்கள் போய் ஓய்வு எடுத்துக்கங்க. அடியா ஏய், அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
எதுக்குல வந்துட்டு போச்சு
கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னார். அதனால காவலுக்கு வந்திருக்கோம். திரும்பி பாருங்கள்,
பாத்தியலா? ஏய், என்ன என்ன ரெண்டு பொம்பளை மண்டாடி
எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா? அந்த இடத்த பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
எப்படி சொல்லுங்கம்மா. சந்தோஷம் சந்தோஷம்.
யாரு உன் சேட்டையெல்லாம் எனக்கு வேணாம், பேசாம இருக்கணும் சரியா? இந்த இடத்த பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா தெரியுமா?
சரிங்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஆடணும் பாடணும் விளையாடணும் அப்படின்னு இருக்கு. இந்த குறிஞ்சி நிலத்துல
குறிஞ்சி குறிஞ்சியிலே குறிஞ்சியிலே
குறிஞ்சியிலே ஏய் பூ
எதையா பிடிச்சி உறிஞ்சையில? ஏய்,
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குழுங்குதடி தந்தானே. குறிஞ்சியிலே பூமலர்ந்து குழுங்குதடி தந்தானே. குரு குருத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே. தந்தான தானா தன தன தந்தினா தந்தான தானா தன தன தந்தினா. குறிஞ்சியிலே பூமலர்ந்து குழுங்குதடி தந்தானே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மழகிலே. இங்கு விளங்கி வரும் சங்குநாதம் முழங்குதடி மழகிலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
இங்கு விளங்கி வரும் சங்குநாதம் முழங்குதடி மழையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே. தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை புணத்திலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே. தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை புணத்திலே.
அப்படி
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குழுங்குதடி தந்தானே. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே. இங்கு வேல் இருக்குது வீடு இருக்குது வஞ்சி முகத்திலே.
இருக்குது குயில் இருக்குது வள்ளியவள் வனத்திலே.
இங்கு வேல் இருக்குது வீடு இருக்குது வஞ்சியரே முகத்திலே. முத்து மாலை பவழ மாலை மின்னுதடி கணத்திலே. மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறன் இருக்குது மனத்திலே. முத்து மாலை பவழ மாலை
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி வனத்திலே.
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறன் இருக்குது மனத்திலே.
அப்படி
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தந்தானே தந்தான தானா தன தன தந்தினா தந்தான தானா தன் தன தந்தினா தந்தான தானா தன தந்தினா தந்தான தானா தன தன தந்தினா.
போடு தனத்தீனா போடு தனத்தீனா போடுறா.
அடியே பறவையெல்லாம் வந்துருச்சு. ஒரே விரட்டு விரட்டிடுவோமா? இவ யாரு?
விரட்டுவோமா?
பறவை தனியாக தொங்கிட்டு இருக்குமா?
இவடி யாரு நீனு? எந்த ஊருக்காரடி?
அம்மா, நான் தாம்மா புதுசாக உங்களோட தோழி.
புதுசாக வந்திருக்கவ. இந்த முன்னாடி ஒருத்தி வந்திருந்தாலும் அவ எந்த ஊரு?
ஆமாங்கம்மா, அது நான் தான்.
அதுவும் நீ தானா?
அது உள்ள இருக்க வண்டு புகுந்துருச்சு, அதனால இது.
டேய்,
பறவையெல்லாம் வந்துருச்சு.
ஆமாம்மா, தலையில தொங்குது பறவை.
விரட்டிடுவோமா? அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
கண்ணு கருத்துமா ஆடி பாடி விளையாடணும்னு சொன்னார். நான் பறவை விரட்டுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஆடுங்க.
ஆமாம்மா. இல்லைம்மா, நீங்களும் ரெண்டு போடு ஆடு, நீங்கள் ரெண்டு ஆட்டம் போட்டீங்கன்னா நல்லா இருக்குமா?
என்னது ரெண்டு? இங்கே வா வாடி, பக்கத்தில் வந்து சொல்லு. ரெண்டு போடு, ரெண்டு போடு.
நீங்கள் ரெண்டு ஆட்டம் போடணுமா?
வாய் பாரு, பொம்பளையா நீனு?
கோழி சல்லி வச்சிருச்சு.
ஆலோலம் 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 ஆனவர் போற்றிடும் அருளாளம்.
ஆலோலம் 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 ஆனவர் போட்டு அருளாலும்.
வானிலே வட்டமிட்டு வந்த கீதம். ஐயை வாயில விட்டு விட்டு ஐயோ வாயிலே வட்டமிட்டு வந்த கோலம். சோ
வட்டமிட்டு வந்து சேரும்.
பலூனு பலூனு
சுத்து கிண்டடி பண்ணிக்கிட்டு இருக்க.
நீங்க சுத்தினியா ஆனாமா போச்சு, நான் சுத்தினி ஒழுக்கமா கிடக்கு.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்கம்மா
வெளியாடை போட்டிருக்கீல்ல, உள்ளாடை எங்க?
உள்ளாட போடுறது இல்லை, அதுக்கு தான் இவளுக்கு விளக்கம் சொன்னேன்.
ஏன்?
காசு கொடுத்து வாங்க முடியாம.
வானில் வட்டமிட்டு வந்து சேரும்.
வட்டமிட்டு வந்த போட இந்தா ஏ கூடலூர் ஏ ஏய்
வாசிங்கடா. அம்மா காலை தூக்கி ஆடுறமா. தூக்கிட்டு வாடி. வானிலே வட்டமிட்டு
ஏய் ஏய் சூப்பரா. ஏ நல்லா இருக்கு. ஏ ஏ ஒரு தடவை
நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நம்ம ஊர்ல அடக்கமான பொம்பளைங்கன்னா எங்க பார்க்கணும்னு எங்கடி ஆள காணா?
அடக்கமான பெண்களை சுடுகாட்டுல பார்க்கலாமா?
அங்கே ஏடி போய் பார்க்குற?
அங்கதான் அடக்கம் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஓய், நான் அடக்கம் பண்ணி வச்சிருக்க பெண்களை கேட்கல.
ஹார்மோனியா
நம்ம ஊருக்குள்ள அடக்கமான பெண்கள் எங்க அப்படின்னா நம்பிதாஜன் வீட்டுல போய் பாருங்க, அங்க ஒருத்தி இருக்கா அப்படின்னு சொல்லணும். புரியுதா?
அம்மா வயசுக்கு வந்துட்டோம்மா.
வயசுக்கா?
வானில் வட்டமிட்டு வந்து சேரும் வண்ண வண்ண கிளிகளின் பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளின் பிடிவாதம். சோ சோ இடம் வந்து முக்கியமான இடம். தவரிசிகள் தவமுனிவர்கள் யார் வேணாலும் வரலாம்.
உடனே உங்க காலை விழுந்து செருப்பு கலான்றுவேன்.
எப்படியே சொல்லி ஒன்று ஒன்றா கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்க. ஒரு விஷயம் தெரியுமாடி?
நிறைய நிறையா வச்சிருந்தேன்.
இங்கே ஏய், இங்கே வர்றி.
இல்லை,
ஏய், காதல் ஜோடியில ஒரு ஆண் பிரிஞ்சா இன்னொரு ஆண் துணையை சேர்த்துடலாம். ஒரு பெண் பிரிஞ்சா இன்னொரு பெண்ணை துணையை சேர்த்துடலாம். கணவன் மனைவியில ஒரு கணவன் பிரிஞ்சா இன்னொரு கணவன் சேர்த்துடலாம். ஒரு மனைவி பிரிஞ்சா இன்னொரு. ஆனா இந்த சேர்க்க முடியாத ஜோடி என்ன தெரியுமா?
எது சேர்க்கலாம்,
செருப்பு மட்டும்தான். ஒரு ஜோடி முடிஞ்சு போச்சு அப்படின்னா அதை தூக்கி தான் போட்டுறணும்.
அது சேர்க்கலாம்.
அது எப்படி?
அடுத்து இன்னொரு கல்யாணத்தில் போய் பார்த்தோம்னா அதே அளவில் இது மாடலில் இருந்தால் அடுத்து.
ஆடோட சோ.